போய் செத்து போகிறது.
ஃப்ரெண்ட்ஸ் இது ஃப்ரெண்ட்ஸ் இங்கே பாருங்க, பெயிண்ட் பண்ணியாச்சு ஓரளவுக்கு. இந்த சைடு இன்னும் அடிக்கல, இந்த கேட் அடிச்சிருச்சு. இன்னும் முன்னாடி பக்கம் அடிக்கலையாட்டுக்குது, பின்னாடி பக்கம் தான் அடிச்சிருக்கு. ஆனால் நல்லா இருக்குது க்ரீன் கலருமே. இருந்தாலும் ஸ்கை ப்ளூவும் நல்லா இருந்திருக்கு. எவ்வளோ வேலை செய்ய வேண்டியதாக இருக்குது. இந்த மாதிரி சின்ன சின்ன வீட்டு வேலைகள் செய்யறக்கே இவ்வளோ செலவாகுதுன்னா, புதுசாக வீடு கட்டினா பார்த்தா நினச்சா பயமாக இருக்குதுடாப்பா. பாருங்க, பெயிண்ட்டு கதவு கடிக்கிறாங்களா இல்லை உடம்புக்கான்னு தெரியல. இவ்வளோ பெயிண்ட் வேஸ்ட்டு பார்த்துக்குங்க மக்களே. அதை சொன்னால் சண்டைக்கு வர்றாங்க எல்லாம். ஆ
ஏன் சிந்தாமல் வேலை செய்ய முடியுமா?
ஒரு டப்பா முடிஞ்சுச்சு, இன்னும் ஒரு டப்பா இருக்குது. கரெக்டாக போயிரு, அதே போதும், அதுலேயே அடிச்சுட்ரு. நீங்களும் வாங்க முடியாது,
ஏன்
எத்தனை வாங்குறது. இந்த பூவுக்கு பாரு துளி, இந்த பூவுக்கு போய் பச்சை கலர் அடிச்சுட்டுட்ட, அது மேலேயே அடிச்சுக்குவியா வெள்ளை மஞ்சள் கலரு?
இன்னொரு கலர் வாங்கிட்டு வந்துடுவேன். இங்கே வேறு எல்லோ கலர் கொடுத்துட்டு இங்கே ரெட் கலர் கொடுத்துட்டு இல்லை, நான் அதை நான் சும்மா அப்புறம் போயிட்டு ஒட்டும் போது மாறி.
இங்கே போய் பச்சை எதுக்கு அடிச்ச? ம் ஃபுல்லாக அடித்து முடிச்சுட்டு எப்படி இருக்குதுன்னு பார்க்கலாம் ஃபினிஷிங். அந்த ரெட் கலர் டப்பா இங்கே தான் கிடக்கு, அதை எடுத்தால் கூட அடிக்கலாம். அது எங்கே கிடக்குன்னு பார்க்கணும். இந்த கதவு வந்து ஃப்ரெண்ட்ஸ் பதினோரு அடி.
பாத்தியா
ம் வீரத்தை பார்த்துக்குங்க. ஆனால் வெயில் அடிக்குதுங்க ஃப்ரெண்ட்ஸ். வெயில் இல்லாமல் இருந்துச்சு, இப்போ வெயில் வந்துச்சு லைட்டாக. ஃபினிஷிங் பண்ணிட்டு பார்ப்போம். ஆராதனா வந்தால் கண்டுபிடிச்சிருமா ஆ இது அப்படின்னு கேட்குறீங்க அப்படின்ட்டு.
பாப்பா, மதியம் என்ன சாப்பாடு?
ஃப்ரெண்ட்ஸ் இப்போ மதியம் வந்து காலையில் வச்ச வெள்ளை சாப்பாடே இருக்குது. ஓகே, அதேவா அப்படிங்கிறியா? சூடாக செஞ்சிருந்தா நல்லா இருக்கு. ஆனால் வந்து சாப்பாடு மீதி ஆயிடுச்சு, அதனால் அதை வச்சுட்டேன். அப்புறமா இதில் பார்த்தீங்கன்னா மிளகு ரசம், கொத்தமல்லி இலை தூவி வச்சிருக்கிறேன், பார்த்துக்கோங்க. இது வேறு ரெசிபி கேட்டாங்க ஒரு சிஸ்டர், நான் செய்யறதே ஓரளவுக்கு இருக்குது. இதில் வந்து வாழைப்பூ பொரியல், நம்ம வீட்டில் பறித்த வாழைப்பூங்க ஃப்ரெண்ட்ஸ்.
எப்படி மூணு நேரம் சுட சுட சாப்பிட்ற?
ஏ ஏதோ மீதி சாப்பாடு இருந்துச்சுன்னா நான் மதியத்துக்கு செய்ய மாட்டேன். சாப்பாடு இல்லாத அன்னைக்கு அப்புறம் என்ன பண்ணுறது, செஞ்சிருவேன். அதெல்லாம் செஞ்சுட்டேன். அப்புறம் வந்து இருங்க, இது எடுத்துக்கலாம். முட்டை முட்டை வச்சிடலாம். இப்போ வந்து பெயிண்ட் அடித்து களைத்து உழைத்து வந்தவங்களுக்கு சாப்பாடு வந்து போட்டாச்சு. ஃப்ரெண்ட்ஸ் உங்கள் வீட்டிலலாம் மதிய சாப்பாடு என்னன்னு சொல்லி சொல்லுங்கள். அப்புறம் இன்னொன்று வந்து வீட்டுக்காருக்கு மரியாதை கொடுங்க மரியாதை கொடுங்க எல்லா வீடியோலையுமே வருது. நான் என்ன மரியாதை எல்லாம் பேசுகிறேன்னு எனக்கு தெரியல. நான் எப்பவும் போல தான் பேசுகிறேன். நீங்கள் நல்லா இருக்கிற குடும்பத்தில் கும்மி அடிச்சிடாதீங்க, அவ்வளோதான்.
இப்படி சொல்றேன்னு தப்பா நினைக்காதீங்க. நல்ல விதமாவும் கமெண்ட் பண்றீங்க. ஆனா இப்படி சொல்லிட்டே இருந்தீங்கன்னா அப்புறம் இவங்க என்னம்பாங்க, ஓ அப்படி மரியாதை எல்லாம் பேசுறதுனால தானே கமெண்ட் பண்றாங்கன்னு அப்புறம் நல்லா இருக்கிற குடும்பத்துல கும்மி அடிச்ச கதையாயிரு. அதனால நீங்க அதெல்லாம்
அது சின்ன வயசுல ரெண்டு பேரும் ஒட்டுக்கா வளர்ந்தனால அது வந்து நாங்கள் அப்படியே பேசி பழகிட்டோங்க.
அதனால காமெடியே பேசுறோம், அவ்வளவுதான், மற்றபடி ஒண்ணும் இல்லை, தப்பா நினைச்சுக்காதீங்க.
அதனால
வாழைப்பூ பொரியல், முட்டை, சாப்பாடு வச்சு கொடுத்தாச்சு. அடுத்தது ரசம் வச்சு சாப்பிட்டுக்குவாங்க. இதான் எங்கள் வீட்டில் மதிய சாப்பாடு. உங்கள் வீட்டிலலாம் என்னன்னு சொல்லுங்க. இப்போ சாப்பிட்டு முடிச்சுட்டு பெயிண்ட் அடிச்சிட்டாங்க, அதை உங்களுக்கு காட்டுறேன். ஓகே, இப்போ நாங்கள் சாப்பிட போகிறோம். சாப்பிட்டு வந்து மீட் பண்ணுறோம். பசி.
சாப்பிட்றதா?